ஒரு அமைதியான கிராமத்துல ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்களாம். அவங்க தனியாக தான் அந்த கிராமத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அப்படி இருந்தாலும் அந்த ஊர் மக்கள் அவங்கள தனியாகவே விட மாட்டாங்க. எல்லாரும் அவங்க கிட்ட தன் சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் பகிர்ந்துக்குவாங்க. அதை கேட்டுட்டு அந்த பாட்டியம்மா அவங்க கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரியான அறிவுரையை அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கு பதிலாக அந்த மக்கள் அவங்க சாப்பிட்றதுக்கு உணவும் பழங்கள், சமையல் பொருட்கள்லாம் கொடுப்பாங்க. அந்த பாட்டியம்மா யாரும் பசியாவே விட மாட்டாங்க. எல்லாரும் அவங்கள அக்கறையாக பார்த்துப்பாங்க. ஒரு நாள் அந்த பாட்டியம்மா சமைக்கிறதுக்காக விறகு எடுக்கலான்னு காட்டு பக்கம் போனாங்க. அவங்க காட்டு பக்கம் ரொம்ப தூரமாக போயிட்டாங்க. அவங்க போக போக அங்கே ஒரு வித்தியாசமான ஒரு பொருளை பார்க்குறாங்க. கிட்ட போய் என்னன்னு பார்த்தா அங்கே ஒரு பழைய பானை மண்ணுக்குள்ளே புதஞ்சிருந்தது. பாட்டி வெளியில தெரிஞ்சது வச்சு தோண்டி எடுத்தாங்க. அந்த பானையை திறந்து பார்த்தா அந்த பானை ஃபுல்லாக தங்க காசு என்னது. அதை பார்த்த பாட்டிக்கு ஒரே சந்தோஷம். அவங்க உடனே தான் ரொம்ப வசதியான ஆளாக பெரிய பங்களா வச்சிருக்க மாதிரி, பட்டு துணி, ஆடம்பர வாழ்க்கை இருக்க மாதிரி ரொம்ப கற்பனையாக பண்ணி நினச்சி பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ தங்கமாக அவங்க கிட்ட இருந்தாலும் அந்த பானையை அவங்களால தனியாக தூக்கிட்டு போகவே முடியல. அது ரொம்ப கனமாக இருந்தது. அந்த பாட்டி உடனே யோசிச்சு பானைக்கு கீழே ஒரு துணியை கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டு போக ஆரம்பிச்சாங்க. அதே அவங்க போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ அந்த பானையில் வித்தியாசமாக நடக்கிற மாதிரி தோணுச்சு. அவங்க நிறுத்திட்டு பார்த்தப்போ அந்த பானையில் இருந்த தங்க காசு எல்லாம் வெள்ளி காசாக மாற ஆரம்பிச்சுது. பாட்டிக்கு ஒரே கஷ்டமாக போச்சு. இருந்தாலும் வெள்ளிக்கும் விலை மதிப்பு அதிகம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க தொடர்ந்து அந்த பானையை இழுத்துட்டு போகிறாங்க. இந்த வெள்ளியை வச்சு கூட நம்மளால பெரிய வீடு கட்டலாம், நல்ல வசதியான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே போகிறாங்க. கொஞ்சம் தூரம் கழிச்சு மறுபடியும் அந்த காசெல்லாம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த தடவை அந்த காசெல்லாம் இரும்பு காசாக மாறிடுச்சு. அப்படியே அந்த பாட்டி உடஞ்சு போயிட்டாங்க. அவங்களோட அந்த வசதியான வாழ்க்கை, பெரிய வீடு, பட்டு நகை துணின்ற பெரிய பெரிய கற்பனைலாம் போச்சு. உடனே அந்த பாட்டி அவங்களோட மூச்சை இழுத்து விட்டுட்டு பொறுமையாக அந்த பானையை விட்டுட்டு தள்ளி போய் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தங்கம் வர்றதுக்கு முன்னாடி நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். இந்த ஊர் மக்கள் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. அவங்க இப்போ தொலைஞ்சு போன அந்த விஷயத்தை விட்டுட்டு அவங்க கிட்ட இருக்க அந்த வாழ்க்கையை நினச்சி சந்தோஷப்பட்டாங்க. அந்த சின்ன அழகான வீடு, ஆதரவான அன்பான மக்கள் எல்லாத்தையும் நினச்சி பார்த்தாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் தன்னோட சந்தோஷம் வசதியான வாழ்க்கை இல்லைன்னு. மற்றவங்க கவலையை கேட்டு அவங்களுக்கு உதவுறதெல்லாம் உண்மையான சந்தோஷம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க.
அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து அவங்க அந்த பானையை அங்கேயே விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க நெருப்பு மூட்டி கஞ்சி குடிச்சிட்டு இந்த சந்தோஷம் கண்டிப்பா அந்த தங்கம் தந்திருக்காது அப்படின்னு நினச்சிட்டு வாழ்க்கைய வழக்கம் போல அவங்க மக்கள் கவலையை கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு அறிவுரையும் தன்னம்பிக்கையும் கொடுத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. அந்த பாட்டி எந்த சமயத்திலையும் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியுன்றத நிரூபிச்சு காட்டிட்டாங்க. என்ன வந்தாலும் என்ன போனாலும் அவங்களுக்கு இருக்கிற அந்த மனநிலை தான் எத்தனை தங்கப்பானை வந்தாலும் மாறாதுன்றத.